சமீபத்தில் புதிய தமிழகம் கட்சியினுடைய உயர்மட்ட ஆலோசனை குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க முழுமையான அதிகாரம் உங்களுக்கு தரப்பட்டது. இப்போ கூட்டணி குறித்து எந்த மாதிரியான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு?
இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் வந்து ஒரு புதிய தமிழகம் கட்சி நாடாளுமன்றத்திற்கு நிச்சயம் சென்றே ஆகணும். நாங்கள் வந்து 1997ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டு 98லிருந்து எல்லா நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல் பங்கு பெறுறோம். சட்டமன்றங்களில் நாங்கள் பங்கு பெற்றாலும் கூட நாடாளுமன்றத்தில் எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாதனால இந்த தேர்தலை மிக மிக முக்கியமாக நாங்கள் கருதுகிறோம். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணி, ஒரு வெற்றி கூட்டணி என்பதை வந்து நோக்கித்தான் எங்களுடைய வந்து மிக முக்கியமான பயணமாக இருக்கிறது.
குறிப்பாக பாஜக வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எதுவும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அது ஒரு குற்றச்சாட்டாகவே பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் என்ன கேட்டீங்க, என்ன விஷயங்கள் வரல, பாஜக மீதான திடீர் குற்றச்சாட்டு என்ன?
தேவேந்திர வேளாளர்கள் வந்து 7 பேர்களை உள்ளடக்கி வந்து தேவேந்திர வேளாளர் பெயர் மாற்றம் பண்ணுறது ஒன்று. இது ஏறக்குறைய 100 ஆண்டு கால கோரிக்கை. அவங்க வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐ பட்டியலிருந்து வெளியே வரணுங்கிறது அந்த சமுதாய மக்களுடைய கோரிக்கை. அதை செய்ய வேண்டி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மத்திய அரசு அந்த பெயர் மாற்றத்தோடு நிறுத்திவிட்டார்கள். அதனால அந்த சமுதாயத்துக்கு அதனுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை. அந்த சமுதாய மக்கள் வந்து ஏமாற்றத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். அது இன்றைக்கி அதை இதுதான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுக்காக நிறைவேற்றாத கோரிக்கையை நிறைவேற்றி விட்டார்கள் என்று நான் எப்படி சொல்ல முடியும்? அது அந்த மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த மக்களுக்கு அது மிகப்பெரிய ஏமாற்றம் ஆயிருக்குது. அந்த கோரிக்கை நிறைவேறவில்லை. அவங்க செஞ்சிருக்க வேண்டிய இடத்தில் செய்யக்கூடியவர்கள் செய்யாமல் போயிட்டாங்க. அப்படி அதுதான் வந்து அதைத்தான் நான் சுட்டி காட்டுறேன்.
இப்போது பாஜக வந்து ஒரு ஏமாற்றம் இழைத்ததாக நீங்கள் பொருள் கொள்ளும் பொழுது, இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட புதிய தமிழகம் கட்சி கூட்டணி வைக்கிறதுக்கு தொண்டர்கள் விரும்ப மாட்டாங்க, தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் விரும்ப மாட்டாங்க, நம்ம எடுத்துக்கலாமா?
எங்களுடைய வியூகம், எங்களுடைய யுத்தி, அந்த யுத்தி வந்து வெற்றிக்கான யுத்தியாக இருக்கணும், வெற்றிக்கான வியூகமாக இருக்கணுங்கிறதில் தான் நாங்கள் வந்து கவனம் செலுத்திட்டு இருக்கிறோம். அதனால் யாரையும் நிராகரித்து விட்டோ அல்லது யாரையாவது ஒருத்தர் மனசில் வச்சுட்டோ நாங்கள் வந்து இந்த முறை ஆய்வு செய்யலை. கடந்த காலங்களில் நாங்கள் வந்து நிறைய நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடணும், இவங்க கூட தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நிலைமை எடுத்திருக்கிறோம். இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் நாங்கள் வந்து இன்னும் ஆழமாக ஆய்வு செய்கிறோம். அதில் எங்களுடைய கட்சியினுடைய நலனும் தமிழக மக்களுடைய நலனும் தமிழ் மாநிலத்துடைய நலனும் மிக முக்கியமான அடிப்படை அம்சத்தை வச்சு தான் எங்களுடைய முடிவுகள் இருக்கும். அந்த முடிவுகள் நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கும். நாங்கள் வந்து ஏறக்குறைய 30 நாடாளுமன்ற தொகுதியில் கணிசமாக வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் 1 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வச்சிருக்கக்கூடிய கட்சி அது. ஸோ எங்களுடைய இது ஹெல்ப்பும் அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் வந்து எல்லாருமே அணுகியிருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் வந்து ஒரு ஒரு பேச்சில் ஒரு நட்பு. இப்போ வந்து ஃப்ளைட்டில் போகிறோம், பேசுவோம், வேற எங்கேயாவது ஒரு மீட்டிங்கில் பார்க்குறோம், பேசுவோம், ஆனால் எப்படி போயிட்டுருக்குது, எங்கள் கூட வந்துருங்கன்னு பேசலாம். இதுபோல் வந்து பேச்செல்லாம் இல்லாமல் கிடையாது. எல்லோரோடும் அது மாதிரி பேச்சுக்கள் இருக்கத்தான் செய்கிறது.
பாஜகவா அதிமுகவாங்கிற ஒரு கேள்வி வரும் பட்சத்தில் Krishnasamy அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்க போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் அதிமுக தரப்பு போவீங்களா, பாஜக தரப்பா போவீங்களா?
இன்னும் வந்து அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் செய்தி தானே வருதுங்க. அது வந்து இப்போது பாஜகவினுடைய மிக முக்கியமானவர், உள்துறை அமைச்சராக கூடியவர், அவர் கூட கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பாஜகவினுடைய கதவுகள் திறந்தே கிடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் அந்த அதனுடைய பொருள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி சென்ற அஇஅதிமுக உள்ளே வரணுங்கிற மீனிங்கு அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து அவர்கள் சேரவே மாட்டார்கள் என்று நான் சொல்ல முடியாது. சேருமா சேராதா, இந்த கூட்டணி வலுவாகுமா இல்லையா அப்படிங்கிறத இப்போ சொல்லக்கூடிய நிலைமை கள நிலவரம் அப்படி இல்லை. அதனால் நான் பிஜேபி கூட போனால், அதிமுக போனால் வேறு என்ன முடிவெடுப்பேன் அப்படிங்கிறது வந்து 11க்கு பிறகு தான் வந்து ஒரு தெளிவான நிலைகள் வருங்க. அரசியலை பொறுத்தளவு வந்து எல்லாமே கணக்கு தான், அரித்மெட்டிக் தான். யாருக்கிட்ட அதிகமான வாக்கு வங்கி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தானே இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போது என்ன அடிப்படையில் அவர்கள் பிரிந்தார்கள்னு தெரியாது. ஸோ ஒருவேளை டெல்லியிலிருந்து ஒருவேளை முயற்சி எடுத்தால் அது வந்து சேராது என்று நான் எப்படி சொல்ல முடியும்? சேரவே போக மாட்டார்கள் நான் எப்படி சொல்ல முடியும்? ஸோ ஒருவேளை டெல்லியிலிருந்து ஒருவேளை முயற்சி எடுத்தால் அது வந்து சேராது என்று நான் எப்படி சொல்ல முடியும்? சேரவே போக மாட்டார்கள் நான் எப்படி சொல்ல முடியும்?
இப்போதைக்கு புதிய தமிழக கட்சி எங்கே இருக்குது, என்ன அங்கம் வகிக்குது? ஏற்கனவே இருந்த எக்ஸிஸ்டிங் அலைன்ஸில் தான் நீங்கள் இருக்கீங்களா, அல்லது இப்போ தனியாக இருக்கீங்களா?
இப்போ வந்துங்க இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற போது நாம் வந்து இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறது ஆச்சுங்களா? நாங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லை, அதை வந்து நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுவதற்கு என்ன கட்சி அதுக்கு தலைமை தாங்கன்னு அதிமுகவே வெளியே போயிடுச்சு. அதனால் அந்த கேள்விக்கு வந்து இப்பொழுது பதில் சொல்லவே முடியாது.
இப்போது பல்லடத்துக்கு வரக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தனியாக சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் வந்து அப்படி ஒரு வாய்ப்பு தனியாக வந்து நீங்கள் சந்திங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நிராகரிக்க மாட்டோம். 10ஓடு 11 போய் நின்று வரவேற்கிறதுக்கு அதுக்கு வந்து வாய்ப்பு குறைவு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.